கேள்வி பார்வையாளர் வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மக்கள் உரிமை பாதுகாப்பு மையத்தின் வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
முருக பக்தர் மாநாடு வந்து அனுதினமும் பல்வேறு சர்ச்சைகளை வந்து ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறது. வட மாவட்டங்கள் போல தமிழ்நாடு ஆயிடுச்சுன்ற மாதிரியான ஒரு சம்பவம் வந்து நேற்று திண்டுக்கல் மாவட்டம் தாடிக்கொம்பு பகுதியில் வந்து நடந்திருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம்னா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்கள் கூட தாக்கியிருக்காங்க. இந்த சம்பவத்தை நம்ம பெருசாக பார்க்கலாம்.
அதாவது நம்ம இது ஆன்மீக மாநாடு இல்லை, கலவர மாநாடு அப்படின்னு சொன்னோமா, அதற்கான துவக்கம் அங்கே தான் இருக்குது. அங்கே கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்கள் என்ன சொல்லியிருக்காங்க? கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்கள் வேலைவாய்ப்பு கொடுக்கல மோடி, இளைஞர்களுக்கு முறையாக வேலைவாய்ப்பு கொடுக்காம நீ முருகனை கையில் தூக்கிட்டு வரையே அப்படின்ற கருத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். எல்லாருக்கும் இந்த நாட்டில் கருத்து சொல்ல உரிமை இருக்கா இல்லையா? நீதிமன்றத்தில் வந்து இந்து முன்னணி என்ன சொன்னீங்க? எங்கள் கருத்து சுதந்திரம் பறிபோகுது, எங்களுக்கு அனுமதி தர சொல்லுங்க அப்படின்னு கேட்டீங்கல்ல. அதே கருத்து உரிமை கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்களுக்கு இருக்கா இல்லையா? இருக்குல்ல. அவங்க பேசுனா எதுக்கு போய் அடிக்கிற? மோடி பதில் சொல்லு. உண்மையாக இந்த நாட்டில் இளைஞர்களுக்கு எத்தனை கோடி பேருக்கு நீ வேலை கொடுத்துருக்க சொல்லு. இப்போ 11வது வருஷம் பாஜக ஆட்சியில் எத்தனை கோடி பேருக்கு வேலை கொடுத்துருக்கீங்க சொல்லு, தகவல் சொல்லு. அப்போ இன்னைக்கு இளைஞர்களுக்கு வேலை முக்கியமா இல்லை நீ முருகனை அதை தூக்கிட்டு வந்து அரசியல் செய்கிறது முக்கியமாக சொல்லுங்க. அப்போ சரியான கேள்வி அவர் கேட்டால் அதுக்கு பதில் சொல்லாமல் இப்போ பாருங்கள், இதனால தான் சொல்கிறோம் இந்து முன்னணி பாஜக சங் பரிவாரம் ஒரு பாசிஸ்ட் கட்சின்னு. அதே இடத்துல ஒரு ஏடிஎம்கே பார்த்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்படி செய்யவில்லை அப்படின்னா ஏடிஎம்கார போய் அடிக்க மாட்டாங்க. ராகுல் காந்தி அவர்கள் தவறாக பண்ணிட்டாரு அப்படின்னா காங்கிரஸ்காரங்க போய் அடிக்க மாட்டாங்க. சரிங்களா? திருமாவளவன் கட்சிக்காரங்க திருமாவளவன் விமர்சனம் பண்ணால் போய் அடிக்க மாட்டாங்க. சிபிஎம் விமர்சனம் பண்ணால் கம்யூனிஸ்ட் கட்சி அடிக்க மாட்டாங்க. ஆனால் பிஜேபி காரனை சங் பரிவாரம் இப்போ விமர்சனம் பண்ணால் போய் அடிப்பான். இதுதான் மற்றவங்களுக்கு அவனுக்குமான வேறுபாடு. இதனால தான் இது கலவர மாநாடு, இது கட்சி மாநாடு, இது ஆன்மீக மாநாடு அல்ல, முருகனுக்கான மாநாடு அல்ல அப்படின்னு சொல்கிறோம். இதை தாண்டி வசூலில் பல இடங்களில் சண்டை நடந்துக்கிட்டு இருக்கு. மக்களை நேரடியாக காசு கொடுத்து madurai யில் எல்லா கோயிலையும் நின்று காசு கொடுத்து கூட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. 500 ரூபா 1000 ரூபா கொடுத்து உன் சாப்பாடு கொடுத்துட்றோம், அங்கே ஸ்நாக்ஸ் சாப்பிட்றோம் தரோம் எல்லாம் சொல்லி மக்களை ஏமாற்றி கூட்டு வந்து ஒரு கூட்டத்தை காட்டுவதற்கான ஒரு முயற்சி பெரிய அளவில் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இவர்கள் தொடர்ச்சியாக அப்படி செஞ்சால் இப்போ அரசியல் பேசக்கூடாதுன்னு கோர்ட்டு சொல்லிச்சுங்க. கச்சராஜா அதே மாநாட்டில் வந்து நேற்று ஆறுபடை வீடுகளில் வழிபட்டுட்டு கச்சராஜா என்ன சொல்கிறாரு? 9 மாதம் பொறுத்துக்கோங்க, திமுகவை 2020 தேர்தலில் ஒழிச்சிருவோம், திமுக ஒழிஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாரு. திமுக இந்துக்களுக்கு விரோதி, திருமாவளவன் இந்துக்களுக்கு விரோதி, அல்லேலியா பாபு, அல்லேலியா சேகர் இப்படி குண்டக்க மண்டக்க பேசுகிறாரு. கோர்ட்டை அரசியல் பேசக்கூடாதுன்னு சொல்லுச்சு. நயினார் நாகேந்திரன் அரசியல் பேச மாட்டோம்னு சொன்னார். காடேஸ்வர சுப்ரமணியம் அரசியல் பேச மாட்டேன்னு சொன்னார். ஆனால் இங்கே அதுக்கு நேர் எதிராக அதே மேடையில் வைத்து அதே இடத்துல வச்சு கச்சராஜா பேசுகிறாரு. இதுக்கு பிஜேபி பதில் சொல்லும். இப்போ கோர்ட் என்ன சொல்லும்?
கோர்ட்டு ஹெச்ராஜா மேல் நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா?
ஆமாம்.
தமிழ்நாடு அரசு ஏன் தூங்குது? madurai காவல்துறை ஏன் தூங்குது? உடனே கோர்ட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க, இவங்க ரூல்ஸ் எல்லாம் வயலேட் பண்ணுறாங்க, கோர்ட் கண்டிஷனை மாற்றுறாங்க, இவங்க மாநாடு நடத்தினா நாளைக்கு பிரச்சனை வரும், கண்டிப்பாக இதில் வந்து மதவரியை அரசியலை தூண்டும் வகையில் பேசுவார்கள்னு எங்களுக்கு தகவல் வருது. ஹெச்ராஜா அதை பேசிட்டார், இங்கே ஒரு கலவரத்தை உண்டு பண்ணுறாங்க. உசிலம்பட்டியில் நேற்று தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் திருமாறன் அப்புறம் முருகன்ஜி இந்த ரெண்டு பேரும் ஊர்வலம் போயிருக்காங்க. கோர்ட்டில் ஊர்வலம் போக மாட்டோம்னு சொன்னாங்க, ஊர்வலத்துக்கு அனுமதி இல்லைன்னு கோர்ட்டுன்னு சொல்லிடுச்சு. ஆனால் ஊர்வலமாக வரான் வேலை வச்சுட்டு. நாளைக்கு பாருங்கள், தமிழ்நாட்டில் பல இடத்துல ஊர்வலமாக வந்து அவர்கள் பிரச்சனையை உருவாக்குவார்கள். அப்போ காவல்துறை என்ன செய்யணும்? நீதிமன்ற கட்டுப்பாட்டை காவல்துறை கட்டுப்பாட்டை மீறினா எப்போ வேணாலும் மாநாட்டை ரத்து செய்வதற்கான அதிகாரம், யாரை வேணாலும் கைது செய்வதற்கான அதிகாரம் காவல்துறைக்கு நீதிமன்றம் கொடுத்துருக்கு, சட்டத்திலே இருக்குது, அவங்க கண்டிஷன்லேயே இருக்குது, செய்ய வேண்டியதானே? இன்னைக்கு கோர்ட்டுக்கு எடுத்துருப்பாங்க சார், இவங்க செஞ்ச வயலேஷன் நம்மளுக்கு ஒன்று ரெண்டு தெரியுது, எல்லா இடத்துலையும் அவங்களுக்கு தெரியும்ல, எடுத்துகிட்டு போக வேண்டியதானே? காசை கொடுத்து அவன் கூப்பிட்றான், அது போய் ரெண்டு பேரும் பிடிச்சி போலீஸ் உள்ளே போட வேண்டியதானே? மற்றவங்கன்னா விட்டுருவீங்களா? அப்படி எங்கே பார்த்தாலும் கொடி, எந்த வயலேஷன் கிடையாது, எந்த ரெகுலேஷன் கிடையாதா? எங்கே வேணாலும் எப்படி வேணாலும் நடந்துக்கலாமா? நாளைக்கு madurai யை அல்லகொலப்பட போகுது அப்படிதான் நம்மளுக்கு தெரியுது. எல்லா இடத்துலையும் இவங்க பிரச்சனையை உண்டு பண்ண போகிறாங்க, மக்களை பெரிய அளவில் நெருக்கடிக்கு உள்ளாக போகிறார்கள். எனவே இதை நீதிமன்றமும் காவல்துறையும் இப்போ கூட ரத்து பண்ணலாம். அதற்கான நடவடிக்கை தமிழ்நாடு அரசு எடுக்கணும். அடுத்து ஆளுநர் வந்திருக்காரு, ஆளுநருக்கு இங்கே வராரு, உங்களுக்கு என்ன இங்கே வேலை? எல்லாருக்குமான ஆளுநர். நீ ஒரு கட்சியை வளர்க்குறதுக்கு நீ போய் வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தால், ஒரு மதத்தை வளர்க்குறதுக்கு வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தால், இந்த தமிழ்நாட்டில் உள்ள முஸ்லீம்களுக்கு அவர் ஆளுநர் இல்லையா? கிறிஸ்டியனுக்கு ஆளுநர் இல்லையா? கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு ஆளுநர் இல்லையா? எல்லாருக்கும் பணி செய்ய வேண்டிய ஒரு ஆளுநர், அரசியல் சட்டப்படி பணி செய்ய வேண்டிய ஒரு ஆளுநர், மதச்சார்பற்ற அரசுக்கு பணி செய்ய வேண்டிய ஒரு ஆளுநர், ஒரு மதத்தை வளர்க்குறது கட்சியை வளர்க்குறதுக்கு முழு வேலை பார்த்து செஞ்சிட்டு இருந்தால் என்ன அர்த்தம்? அவர் தண்டால் எடுத்தாராம், இது இந்த நாட்டுக்கு முக்கியமா? தண்டால் எடுத்தோன்னா உக்கி போட்டேன்னா நாட்டு மக்கள் கல்விக்கு நீ என்னையா செய்கிறவங்க கட்டுப்பாட்டில் வச்சிருக்க கல்வி இன்னும் வீசி இப்போ இதுவரை போட விட மாட்டீங்க, எல்லா பல்கலைக்கழகத்தை அழிக்கிறீங்க. இப்படி இருக்க கட்சி தான் இந்த கட்சி, ஆளுநர், பாஜக எல்லாம். அப்போ எல்லா விதிமுறையிலும் இவங்க மீறுறாங்க. இன்னைக்கு குன்றம் காக்க குமரன் காக்க நோட்டீஸ் எல்லா இடத்துலையும் கொடுக்குறாங்க. குன்றத்தை குமரன் யார்கிட்ட இருந்து காக்கணும்? குமரனை காக்கணும்னா குமரனை களவாடியது யார்? முருகனை களவாடினது யார்? முருகனோட வாகனம் என்ன? யானை தானே வாங்கணும். நீ சேவலை எடுத்துட்டு சேவலை முருகனுக்கு வாங்கினன்னு மாற்றிட்ட, வேலை சூலாயுதமாக மாற்ற முயற்சி பண்ணுற. முருகன் திருமணம் பண்ணது வள்ளியை. வள்ளி ஒரு குறவர் சமூக பெண். அப்போது ஒரு சாதி எதிர்ப்பு போராளி தான் முருகன். அதை நீ ஏற்றுக்கிருவியா? உன் சனாதனம் ஏற்றுக்கிறமா? முருகன் பேர் இன்னைக்கு எந்த கோயிலாவது இருக்குதா? வழிபாட்டு முறை என்ன? தமிழில் தானே தமிழ் கடவுளுக்கு பண்ணணும், சமஸ்கிருதத்தில் பண்ணுற. முருகனுக்கு எப்படி நீ பூணூல் போட்ட? அப்போ பூணூல் போடாத இழிவு அப்படின்றதானே சொல்கிற.
ஏன் அச்சுராஜா வீட்டில் வந்து முருகன் ஐயர் முருகன் ஐயங்கார்னு பேர் வைக்க முடியாதுன்னா வச்சிருவீங்களா? எதுவுமே கிடையாது. அப்போ மொத்தமாக நம் தமிழர்களின் பண்பாட்டை, முருகனோட ஒரிஜினாலிட்டியை, முருகனோட சுயத்தை திருடிய ஒரு கூட்டம் தான் இன்னைக்கு களத்தில் வந்து நாங்கள் குமரனை காக்க போகிறோம், குன்றத்தை காக்க போகிறோம். என்ன குன்றத்தை காக்க போகிறோம்? திருப்பரங்குன்றத்தை யார்கிட்ட இருந்து காக்கணும்? ஓன்றம் தான் காக்கணும். நீ தான் நீ பிரச்சனையை உண்டு பண்ணுற. அமித்ஷா தான் பிரச்சனையாக பேசிட்டு போனார். சிக்கந்தர் தர்கா அங்கே கோயில் அப்படின்னு என்னைக்காவது சண்டை யாருக்காவது வந்திருக்கா? இந்து முஸ்லீம் பிரச்சனை திருப்பரங்குன்றம் எங்கேயாவது வந்திருக்கா? எதுவுமே கிடையாது. எதுவுமே இல்லாத ஊதி பெருக்கி ஊதி பெருக்கி ஒரு பிரச்சனையாக மாத்துறான் பாருங்க. இப்படித்தான் அயோத்தியை ஊதி பெருக்குனாங்க. முதல்ல அது சர்ச்சைக்குரிய இடம் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. இப்போ அந்த சிக்கந்தர் தர்காவை சர்ச்சைக்குரிய இடமாக மாற்றுவதற்கான எல்லா வேலையும் செய்கிறார்கள். அதற்கான அடித்தளத்தை முருகனை வைத்து உருவாக்கியிருக்கிறாங்க. அடுத்து சிக்கந்தர் தர்காவை இடிப்பதை நோக்கி அவர்கள் போவார்கள். இந்த கலவர அரசியல் தான் 2026 திட்டம். தமிழ்நாடு அரசு விழித்துக் கொள்ள வேண்டும்.
அங்கொன்றும் இங்கொன்றும் நடக்கின்ற அந்த சிறு சிறு சண்டைகளை வச்சு அந்த கட்சியை வந்து குறிப்பா வந்து இந்து முன்னணி ஒரு கலவர அமைப்புன்னு சொல்ல முடியுமா?
அங்கே ஒன்று இங்கே ஒன்று இல்லைங்க. திட்டமிட்டு 50 வருஷமாக பிரச்சாரம் பண்ணி, ஒரு கிட்டத்தட்ட ஒரு 40 வருஷம் பிரச்சாரம் பண்ணி பாபர் மசூதி இடித்தாங்க. சுப்ரீம் கோர்ட் கடைசியில் என்ன சொல்லுச்சு? ராமர் கோயிலை இடித்து பாபர் மசூதி கட்டினதுக்கான ஆதாரம் இல்லைன்னு சொல்லிருச்சு. அத்தனை வருஷம் கலவரம் பண்ணுறது, எத்தனாயிரம் பேர் செத்தாங்க, அதுக்கு யார் பொறுப்பு சொல்லுங்க? அப்போ அவர்கள் வரலாறே அப்படிதான் இருக்குது. அவர்கள் வரலாறே கலவரம், வன்முறை, அராஜகம், வெறுப்பு, இதான். எத்தனையோ இடத்துல RSS அமைப்பை சேர்ந்தவர்கள், சங் பரிவார அமைப்பை சேர்ந்தவர்கள், சனாதன சந்தாவை சேர்ந்தவர்கள் பள்ளிவாசலில் குண்டு வச்சிருக்காங்க, கோயிலில் குண்டு வச்சிருக்காங்க, ட்ரெயினில் குண்டு வச்சிருக்காங்க, வெடிகுண்டு தயாரிக்கும் போது செத்துருக்குறாங்க. இன்னும் பிஜேபி எம்பிகளே கொலை வழக்குகளில் இருக்கிறாங்க, வெடிகுண்டு வழக்கில் இருக்கிறாங்க. கல்புர்கி, கௌரி லங்கேஷ் எல்லாம் சுட்டு கொண்டு இருக்காங்க, காந்தி சுட்டு கொண்டு இருக்காங்க. 3 தடவை தடை செய்யப்பட்ட இயக்கம் அந்த அமைப்புகள். அதனால தான் RSSக்கு இன்னைக்கு வரை ஒரு பதிவு கிடையாது, ஒரு உறுப்பினர் கார்டு கிடையாது, மாட்டிக்கிடுவோம் அப்படின்னு. வல்லபாய் பட்டேல் RSS பற்றி என்ன சொல்லியிருக்காருன்னு எடுத்து படிச்சு பாருங்க. நேரு என்ன சொல்லியிருக்காருன்னு பாருங்க, பகத்சிங் என்ன சொல்லியிருக்காருன்னு பாருங்க, அம்பேத்கர் என்ன சொல்லியிருக்காருன்னு பாருங்க. இந்த மத வெறுப்பு, இந்த வன்முறை, இவர்கள் விதைக்கிற நச்சு இந்த நாட்டில் வளர்ந்தா இந்த நாட்டை யாராலும் காப்பாற்ற முடியாதுன்னு இருக்காங்க. அவ்வளோ மோசமாக போயிரு நாடு. அதான் இன்னைக்கு வந்து நிற்கிது. இப்போ தமிழகத்தை ஒரு மிகப்பெரிய பேரபாயம் சூழ்ந்து நிற்கிறது. இன்னைக்கு பெரிய கட்சி எல்லாம் இதை புறக்கணிச்சுட்டு போகிறாங்க. இப்படி புறக்கணிச்சா தமிழ்நாட்டில் பிஜேபி வளர்ந்து வட மாநிலம் போல் ஊபி போல் இங்கே மாறுறதுக்கு ரொம்ப காலம் ஆகாது. எனவே எச்சரிக்கையாக இருங்கள் தமிழர்களே. நாளைக்கு அதை புறக்கணிப்போம். கட்சிகள் எல்லாம் இதில் களத்திறங்கி வேலை செய்யணும். அரசாங்கம், காவல்துறை இந்த மாநாட்டுக்கான அனுமதியை ரத்து செய்வதற்கான எல்லா ஏற்பாடையும் பண்ணணும்.
இப்போ கூடுதலாக பார்த்தோம்னா பாஜக முன்னாள் தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் இந்த மனித சங்கிலி அண்மையில் நடத்த மதச்சார்பற்ற அந்த மனித சங்கிலியை ஏன் வேங்கை வயலுக்கு பண்ணலை, அங்கே பண்ணாத திருமாவளவன் இதற்கு பண்ணுவதற்கான காரணம் என்னன்னு ஒரு கேள்வி வைக்கிறாங்க.
ஏன்னா மதவெறி நீங்கள் தூண்டி மக்களை பிளவுபடுத்துவீங்க, அது அரசியல் சட்டத்துக்கு எதிரானது. மத அடிப்படைவாதம் இந்த நாட்டையே பிளந்து விடும்.
நாடாளுமன்ற ஜனநாயகத்தை சிதைத்து விடும். அதனால் இந்த நாட்டையும் நாட்டு மக்களையும் காக்க madurai நல்லிணக்க மரபை 3000 ஆண்டு மரபை காப்பதற்காக நாங்கள் நடத்துகிறோம். எல்லா மக்களும் சேர்ந்து நிற்கிறோம். நீங்கள் ஏன் எல்லா மக்களையும் சேர்க்க மாட்டீங்க? ஏன் பிரிவினையே பண்ணுறீங்க? எப்பயும் எல்லாரும் மனிதர்கள் தானே, அவங்கவுங்க ஒரு கடவுளை கும்பிட்றாங்க, அதுக்காக அந்த அவங்கள வெறுக்கணுமா? சொல்லுங்கள். தமிழிசை அவர்கள் சொல்லணும். ஒரு மதத்தினால ஒருத்தர் நீங்கள் வெறுக்கணுமா? சரி, உங்கள் மோடி எதுக்கு சவுதி அரேபியாவில் போய் சவுதி அரேபியா மன்னர் இளவரசர் காலில் கிடக்காரு? பிஸ்னஸ்னா காசுன்னா என்ன வேணாலும் பண்ணிக்கிறதா? ஏன் அதானி வந்து இங்கே சவுதி அரேபியாவோட பிஸ்னஸ் பண்ணக்கூடாது, முஸ்லீம் நாடோட பிஸ்னஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுங்க. அந்த வளைகுடா நாடுகள் எங்கேயுமே இங்கே உள்ள இந்து சமூகத்தை சேர்ந்த முதலாளிகள் பிஸ்னஸே பண்ணாதீங்க அப்படின்னு அதை கட் பண்ணுங்க. அந்த நாடுகளுக்கு எதுக்கு இங்கே தூதரகம் கொடுக்குறீங்க? இங்கே எதுக்கு இந்த அங்கே எதுக்கு தூதரகம் வைக்கிறீங்க? ஏன் அதெல்லாம் பண்ணுறீங்க? பாகியில் வேணாம் பிடிக்கல அப்படின்னா அதெல்லாம் செய்யக்கூடாதுல்ல. அங்கேருந்து பெட்ரோல் வாங்காதீங்க, டீசல் வாங்காதீங்க, அப்படி இருப்பீங்களா? இப்போ பணக்காரன்னா ஒன்று, பிஸ்னஸ்னா ஒன்று, அதெல்லாம் பண்ணிக்கலாம். மாட்டுக்கறியே ஏற்றுமதி பண்ணுறாங்க இங்கேருந்து. இந்து என்று சொல்பவர்கள் பார்ப்பனர்கள் ஏற்றுமதி பண்ணுறாங்க, அதெல்லாம் நீங்கள் பேசிட்டீங்களா? இப்போ தமிழிசை பேசுவதற்கான எந்த அடிப்படையும் கிடையாது அப்படின்றத.
இப்போ பல்வேறு பிரச்சாரங்களுக்கு மத்தியில் வந்து நேற்றைய தினம் 75,000 பக்தர்கள் வந்து அந்த மாநாட்டு திருவிழா நோக்கி அறுபடை வீடு முருகனை வந்து தரிசிச்சதாக வந்து செய்தி வருது.
நாங்கள் அது பணம் கொடுத்து ஆளை திரட்டி திட்டமிட்டு வண்டியை பிடிச்சி 3 வேளை சாப்பாடு கொடுத்து 500,000 கொடுத்து ஃபுல்லாக கொண்டு வராங்க. கொண்டு வந்து இறக்கி அது என்ன சொல்கிறது, பொற்காட்சி போல் நம்ம சுற்றி பார்க்கலாம் வாங்க. இங்கே வந்துட்டு அப்படியே thiruparankundram கோயிலுக்கு போகலாம், அப்படியே பழமுதிர் சோலைக்கு போகலாம், இங்கே பார்க்கெல்லாம் சுற்றிட்டு நீங்கள் வீட்டில் வந்து விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வராங்க. அதனால் அது தானாக திரண்ட கூட்டம் கிடையாது, திரட்டப்பட்ட கூட்டம், ஏமாற்றி கொண்டு வரப்பட்ட கூட்டம். அந்த கூட்டத்தை வைத்து நாம் மதிப்பிட முடியாது. ஆனால் இந்த மக்களை மதவெறியர்களாக அவர் மாற்றுவார்கள். அதில் தான் நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும்.
நன்றி சார்.
நன்றி.